உலக தரத்தில் நடக்கிற இந்த சாம்பியன் போட்டிக்கு வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு Tamil புள்ள போகுது இன்றைக்குள்ளேயே வந்து எங்கே கொடி கட்டி பறக்குதானே. இப்படியான பிள்ளைகளை வந்து உயர்த்துறதுக்காக கடுகளவு கொடுத்தால் கூட அது ஒரு பெரிய உதவியாக தான் இருக்கும், புண்ணியமாக இருக்கும். இந்த புகைப்படத்தில் இருக்க சிறுமி யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுவும் எங்களோட தமிழர் தாயத்தில் இருக்கிற ஒரு இலைமறை காயாக வந்த ஒரு திறமைசாலி. வடக்கில் யாழ்ப்பாணத்தில் உலக சதுரங்க போட்டி, உலக சாம்பியன் சதுரங்க போட்டிக்கு வந்து தெரிவாயிருக்குது 8 வயசு சிறுமி. உண்மைக்குமே பெருமையாக இருக்குது. அவர் தந்தை தர்சனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி கஜிசனாக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எங்களோட தமிழர் தாயத்திலிருந்து உலக தரத்துக்கு தமிழர் இன்றைக்கும் கால் பதிக்கிறாங்கன்னு சொன்னால் அது பெருமைப்பட வேண்டிய விஷயம். தந்தையிற கருத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுதான், அது பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஆனால் ஒரு கவலைக்குரிய விடயம் என்னன்னு சொன்னால், தன் மகள் இந்த அளவுக்கு போட்டிகளில் பங்கு பெற்றி தேசிய மட்டத்தில் முதலிடம் வந்து பல வெளிநாடுகளுக்கு, இந்தோனேஷியாவுக்கு போயிட்டு வெண்கல பதக்கங்கள் எல்லாம் வென்று வந்த பிள்ளைக்கு கடைசியாக ஒரு சில போட்டிகளில் பங்கு பெற்றதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சி கூட நிதி இல்லாத காரணத்தால் பங்கு பெற்றல இன்றைக்குள்ள உண்மைக்கு மனவர்த்தமாக இருக்குது. இது என்னத்துக்கு இந்த செய்தி எங்கே கொண்டுறேன்னு சொன்னால், புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து இன்றைக்கும் எங்களோட நாடுகளில் பல வேலைகளை பார்க்கறதுக்கு நாங்கள் மிதமிஞ்சி போன காசுகளை அனுப்பி கொண்டு தான் இருக்கிறோம். கஷ்டப்பட்டவங்களை அனுப்பி கொண்டு தான் இருக்காங்க. அடிக்கடி செய்யல சொல்கிற விஷயம், கண்டதுக்கெல்லாம் அனுப்பி அதை செலவழிக்காமல் இப்படி எங்கட தாயகத்தில் இருக்க எங்கட பிள்ளைகள் இப்போ நிறைய திறமைகளோட விளையாட்டுத்துறையோ சரி, கலைத்துறையோ சரி, கல்வித்துறையோ சரி, எல்லாத்துலேயும் சிறந்து விளங்குறாங்க. இன்றைக்கு பாருங்க, எங்கட தமிழர் தாயத்துக்கு பெருமை சேர்த்துருக்கு இந்த பிள்ளை. ஒரு சல்யூட் தான் கொடுக்கணும் மேடம். உண்மைக்கும் தாய் தகப்பனுக்கும் வாழ்த்து சொல்லி இந்த பிள்ளைக்கும் எங்களோட தாயத்துக்கு பெருமை சேர்த்து இந்த பிள்ளைக்கும் வாழ்த்துக்கள் சொல்றதோட இப்படியான குழந்தைகளை வந்து வெளியே இந்த திறமைகளை எடுத்து போறதுக்கு உலக தரத்தில் தெரிவாக இருக்குது. அப்போ வெளிநாடுகள்ல இருந்து உதவி செய்கிற நீங்கள் இதுகளை முதல்ல ஃபோக்கஸ் பண்ணி எங்களோட சமுதாயத்தை இன்னும் தூக்கி விடுறதுக்கு உதவி செய்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு பெருமையான விஷயமா இருக்கு. இதை விட இன்னும் நிறைய திறமைசாலிகள் இருக்காங்க. இதுகளை கண்டறிஞ்சு வெளியே கொண்டு வாங்க. நீங்கள் அனுப்புகிற பணங்களை கூட இந்த பாருங்க, தந்தையில கருத்து என்ன, பண வசதி இல்லாத காரணத்தால் அந்த போட்டியில் பங்கு பெற்ற முடியாமல் போயிட்டுது. ஆனால் இருந்தும் இன்றைக்கு 8 வயதுக்கு உட்பட்ட இந்த போட்டியில் வந்து உலக தரத்தில் நடக்கிற இந்த சாம்பியன் போட்டிக்கு வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு Tamil புள்ள போகுது இன்றைக்குள்ளேயே வந்து எங்கே கொடி கட்டி பறக்குதானே. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உண்மைக்குமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. எங்கட சமுதாயத்துக்கு நாங்கள் தான் உயர்த்தி விடுறதுக்கு ஊன்றுகோலாக நிற்கணும். அது எத்தனை வீடியோ, எத்தனை பேர் இந்த வீடியோ அவாய்ட் பண்ணுறீங்க, எத்தனை வீடியோ இந்த வீடியோவில் வந்து மும்முரமாக செயற்படுறீங்கன்னு தெரியாது. ஆனால் இந்த வீடியோ ஒரு 1000 பேருக்கு போய் சேர்ந்தா அதில் ஒரு ஆளாவது இந்த பிள்ளையை தேடி போய் உதவி செய்யறதுக்கு முன்வரும் என்ற நம்பிக்கையில் தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன் உங்களோட. நீங்களும் உங்களோட உறவுகள் 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக புலம்பெயர் தேசங்களில் இருக்கிற நாங்கள் இப்படியான பிள்ளைகளை வந்து உயர்த்துறதுக்காக பெரிய பெரிய லெவல்ல எல்லாம் போகல, கடுகளவு கொடுத்தால் கூட அது ஒரு பெரிய உதவியாக தான் இருக்கும், புண்ணியமாக இருக்கும். இன்றைய பாருங்க, இந்த யாழ்ப்பாணம் இந்த கோயிலில் போயிட்டு 9 லட்சம் ரூபா கொடுத்து இந்த புடவை எடுத்தது வந்து சாமி கடைசி வரைக்கும் கோவிக்க போகிறதும் இல்லை, சாமி பெருமைப்பட போகிறதும் இல்லை. நீ 9 லட்சம் ரூபா கொடுத்து சாரி எடுத்தாலும் சாமி உன்னை வந்து நல்லா வாழ வைக்க போகிறோம் இல்லை, உண்ட கையில் தான் உண்ட வாழ்க்கை இருக்கின்ற மாதிரி. இந்த புடவை எடுத்த காரணம் கூட அங்கே வந்து பக்தியில் எடுக்கலை, பக்தி பரவசத்தில் எடுக்கிறான்னு சொன்னால் தமிழன் எங்கேயோ இருப்பான். இப்போ அது எடுக்கல. 4 பேர் அதில் போட்டி கேட்குறான்னு சொன்னால் தான் ஒரு பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்காக கொண்டு போன லிமிட் தான் இந்த 9 லட்சமே தவிர சாமியிற பக்தியில அந்த சாரியை வாங்கி வீட்டில் வைக்கணும்னு சொல்லி எடுக்கல. இது ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்குது சர்வதேச லெவலில். என்ன செய்யறது, இந்த புலம்பெயர் தேசத்துல போகிற காசுகள் தான் இப்படி பேசு பொருளாக இருக்க காசுகள் எங்களோட சமுதாயத்தை உயர்த்தி விடுறதுக்கும் ஒரு பேசு பொருளாக இருந்ததுன்னு சொன்னால் இன்னும் சந்தோஷமா இருக்கு. ஸோ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்த சிறுமிக்கு இந்த உலக சாம்பியன் போட்டியில் வந்து வெற்றி பெறணும் என்று சொல்லி. இனிவரும் காலங்களில் இலங்கையில் தமிழதாயத்திலேருந்து இப்படியான சதுரங்க போட்டியில் இந்த புள்ள வந்து மென்மேலும் சிறந்து விளங்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே போல் எங்களோட புலம்பெயர் தேசங்களோட சமுதாயத்தில் சப்போர்ட்டும் இருக்கணும், ஊக்குவிப்பும் இருக்கணும். இன்றைக்கு நீங்கள் தூக்கி வச்சா தான் அதுகள் நாளைக்கு வெளி உலகுக்கு வருங்கள். நாங்கள் இப்படியே கைவிட்டோம்னு சொன்னால் இலங்கை சிங்கள பேரினவாதம் எப்படி எங்களை அப்படியே அந்த இலங்கைக்குள்ளேயே வச்சிருக்கோம்னு நினைக்குதோ அது காலப்போக்கில் அப்படியே வச்சு தமிழினமண்ட ஒன்று திறமை இருக்கின்றது வந்து காலப்போக்கில் அழிஞ்சு போயிடும். அப்போ எந்த இடத்துல நாங்கள் வெளிவர்றதுக்கு அங்கே ஒரு இது ஒரு துளிர் தென்படுதோ அந்த இடத்துல வந்து நாங்கள் ஒரு ஆணிவேரோட ஒரு மரத்தை ஊன்றி நட நினைச்சிட்டோம்னு சொன்னால் சிங்கள பேரினவாதம் இல்லை, எந்த பேரினவாதத்தாலையும் எங்களை வந்து மறைக்க முடியாது. அதே சமயம் இலைமறை காயா இருக்கிற இதே போன்ற சில உறவுகள் இன்னும் தமிழர் தாயங்களுக்குள்ள, தமிழர் தாயம் இல்லை, இலங்கை பூராகவும் நிறைய உறவுகள் இருக்குது. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இவர்களை வெளியே கொண்டு வர்றதுக்கு உதவி செய்யுங்க.